நெல்லிக்காய் மணப்பாகு இது ஒரு அற்புதமான உணவு வகை. நெல்லிக்காயின் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது எங்கள் உடலுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. முதலில், இது உடலில் விட்டமின் சி இன் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது அம்யூன் சிஸ்டம் ஐ வலுப்படுத்துகிறது. இதனை சாப்பிடும்போது நெல்லிக்காயின் சுவைகள் நம் ஜீவனில் ஒரு புதிய அனுபவத்தை தருகிறது. இதன் சத்துக்கள் நமது செரிமானத்தை மேம்படுத்துவதில் உதவுகின்றன. நெல்லிக்காயில் ப்ரோ அபோப்டோசிஸ் எனப்படும் பண்புள்ளது. இது கட்டி அல்லது வைரஸ் செல்கள் போன்றவற்றை நீக்க உதவுகிறது. இந்த பண்பினால் மூட்டு அழற்சி போன்றவை தடுக்கப்படுகிறது. மேலும் இது எலும்புகளை வலுவாக்கவும் உதவுகிறது. இதனை தவிர மூட்டு வீக்கம், மூட்டு வலி, வலியுடன் கூடிய வாய்ப்புண் போன்ற பொதுவான பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுகிறது. நெல்லிக்காயில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்பு அனைத்து விதமான வலிகளையும் போக்க பயன்படுகிறது. சர்க்கரை வியாதிக்காக ஆயுர்வேதத்தில் ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக நெல்லிக்காய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நெல்லிக்காயில் பீட்டா குளுக்கோலின் உள்ளது. இது ஏகேஆர் ஒன்று பி ஒன்று எனப்படும் சர்க்கரை வியாதியினால் கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கு பொறுப்பேற்கும் என்சைம்களை குறைக்க உதவுகிறது. பிரைஸ் ஒன்று கேஜி முன்னூறு ரூபாய். abiman trust ஏழு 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 at Gmail dot com. WhatsApp மற்றும் மொபைல் கூட்டல் குறி ஒன்பது ஒன்று ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஒன்று மூன்று எட்டு ஒன்பது எட்டு இரண்டு.